இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
பாலாஜி தரணிதரன் டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி, பார்வதி நாயர், ரம்யா நம்பீசன் இப்படி பல பிரபலங்கள் சேர்ந்து நடிச்சிருக்க படம் தான் seethakaathi. இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக காத்துட்டு இருக்கு. seethakaathi படத்துல அப்பா மகன்னு ரெண்டு கேரக்டர்ல நடிச்சிருக்காரு விஜய் சேதுபதி. இதனால இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் மக்கள் மத்தியில அதிகமா இருக்கு. இந்த நிலையில விஜய் சேதுபதி seethakaathi பட ப்ரொமோஷனுக்காக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் விஜய் சேதுபதி. பொதுவாக ஒரு கலைஞனுக்கு ஏற்படுற எண்ணத்தை கலையின் மூலமா பிரதிபலிப்பான்னு சொல்லுவாங்க. அப்படி நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படம் எடுத்த இயக்குனர் பாலாஜி தரனோட கலைக்கான நன்றி கடன் தான் இந்த seethakaathi. இப்படிப்பட்ட ஒரு படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு பாலாஜிக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்துல படம் தொடங்கி முதல் 40 நிமிஷம் தான் படத்துல வர்றேன். அப்படியே இந்த படத்தை என்னோட 25வது படமா சொல்லணும், என்னுடைய படமா சொல்லணும். ஏன்னா இந்த படம் நான் ஏற்று நடிச்சிருக்கிற ஐயாங்கிற கதாபாத்திர படம், ஐயாவையும் ஐயாவோட ஆன்மாவையும் ஐயாவோட கலையை பற்றின படம். படத்தை தியேட்டருக்கு வந்து பாருங்க, உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புறேன். அந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இருக்க உங்களையும் இன்னொரு மூலையில இருக்க என்னையும் இணைச்ச இந்த கலைக்கு மிகப்பெரிய நன்றி.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், seethakaathi படத்துக்காக நீங்க யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.